ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். அரசு வேலை கனவுல இருக்கும் எல்லாருக்கும் ஒரு பெரிய முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. தச்சு, சுருக்கெழுத்து, கணக்கியல், அரசு கணினி தேர்வு, இந்த எக்ஸாம்ஸ்லாம் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான அப்ளிகேஷன் இன்னிலிருந்து வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த வீடியோவில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்குது, அரசு வேலைக்கு எப்படி யூஸ் ஆகும், எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன லிங்க் எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசுடைய தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் DoTE சொல்லுவாங்க, அவங்க தான் இந்த எக்ஸாம் வந்து நடத்துகிறாங்க. கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் இந்த எக்ஸாம் நடைபெற போகுது. இந்த எக்ஸாமில் என்னென்ன சான்றிதழ் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, தச்சு டைப்ரைட்டிங் தமிழ் இங்கிலீஷ் கிடைக்கும், சுருக்கெழுத்து ஷார்ட் ஹேண்ட், கணக்கியல் அக்கௌண்டன்சி, அரசு கணினி சான்றிதழ் COA சொல்லுவாங்க, Computer on Office Automation. இந்த எக்ஸாம் கம்ப்யூட்டர் மூலமாகவும் இல்லை பாரம்பரிய முறையிலும் நடத்துகிறாங்க. இந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, அதாவது இந்த கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் அப்புறம் Computer on Office Automation மூலமாக T N P S C group four typist, steno typist இந்த எக்ஸாம்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாய தகுதியாக கேட்குறாங்க. அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் இந்த வேலைக்கு வேணால் போகிறாங்களோ கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு கட்டாய தகுதியாக இருக்கும். கவர்மெண்ட் ஜாப்க்கு ரொம்பவே முக்கியமான எக்ஸாம்ஸ் இது. ஸோ யாரெல்லாம் இதெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ, கவர்மெண்ட் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறீங்களோ, இந்த எக்ஸாமில் பார்ட்டிசிபேட் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்குவது ரொம்பவே அவசியம். எப்படி அப்ளை பண்ணலான்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அதிகாரப்பூர்வ வெப்சைட் பார்த்தீங்கன்னா T N D T E G T E online dot in இந்த லிங்க்கில் தான் நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணணும். எக்ஸாம் டேட் வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் ரிசல்ட்டு, அப்புறம் சான்றிதழ் வழங்கும் தேதி, இதெல்லாம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பார்த்தீங்கன்னா பின்னர் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக இந்த எக்ஸாமுக்கு வயது வரம்பு இல்லை சொல்கிறாங்க. யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம், யார் வேணாலும் எழுதலாம். தனியார் மாணவர்களும் அப்ளை பண்ணலாம். அரசு வேலைக்கு மட்டும் இல்லை, தனியார் அலுவலகத்திலும் பார்த்தீங்கன்னா இந்த சான்றிதழுக்கு நல்ல மதிப்பு இருக்குது. ஸோ இப்போவே இந்த எக்ஸாம் தயாராகுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். So typewriting, shorthand, accountancy, அப்புறம் COA இந்த எக்ஸாம் எது நினைக்கிறவங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போவே அப்ளை பண்ணுங்கள். இது விஷயமா கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.